நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சிவா பரமேஸ்வரன் இருந்திருக்கிறார். சார், இப்போ major madhan குறிப்பிட்டார், பேச வேண்டியதை சொல்ல வேண்டிய விஷயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்திருக்காங்க. இராணுவ ரகசியத்தை எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது அமைச்சர்கள் அமைச்சரவைக்கு கூட சொல்ல வேண்டிய சொல்லக்கூடாத தகவல்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த இந்த நேரத்தில் ஏன் அதை கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்று சொல்கிறாங்க, பாஜகனுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, OperationSindoor இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது, அப்படி ஒரு சூழல் இருக்கிறப்ப என்ன அது ஒரு முடிவுக்கு வரல, முற்று பெறலை, தேவையற்ற கேள்விகளை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் இப்படி ஒரு கேள்வியும் சர்ச்சையும் தொடர்கிறதே ஏன்?
இல்ல, அவர் major madhan சொன்னதோட நான் முழுமையா உடன்படுற அடிப்படையில. ஏன்னா தேசிய பாதுகாப்பு என்பதுல வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் கரெக்டான ஒரு வார்த்தை சொன்னார், நீட் பேஸ்ட், தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகளின் அடிப்படையில் யாருக்கு என்ன தெரிவிக்கப்படணுமோ அது தெரிவிக்கப்பட்டால் போதும் என்பதுதான் அதாவது இராணுவ பாதுகாப்பு தொடர்பான நடைமுறை. ரெண்டாவது, இப்போ பிருத்திவிராஜ் சவான் வந்து அந்த மராட்டிய மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர். இப்பொழுது கிட்டத்தட்ட அவர் வந்து அவர் வந்து ஒரு அரசியல்ல பெருவா பரபரப்பா இல்லாம கிட்டத்தட்ட வந்து ஒரு செமி ரிட்டையர்டு ஸ்டேஜ்ல தான் இருக்காரு. அதாவது அவர் ஒரு பல்லு போன மனிதர் அப்படித்தானே வழிய. அதனால பிருத்திவிராஜ் சவான் சொன்னதை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் இப்படி சொல்கிறார் என்றால், ஒரே ஒரு அரசியல் தான், தலைமையை திருப்திப்படுத்த வேண்டும். எல்லா வகையிலும் ஒரு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிரதமரையும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியையும் விமர்சனம் செய்ய வேண்டும். அந்த விமர்சன வாதத்தில் வலு இருக்கிறதா இல்லையா, நாளைக்கு அப்படி வாதங்கள் செய்யப்படும் பொழுது அது வந்து சட்ட ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டால் என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி அது கவலையே படுறதில்லை. ஏன் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கூட எவ்வளவோ விஷயங்கள்ல வந்து ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை தான் முன் வைக்கிறாரே ஒழிய ஒரு காத்திரமான ஆதாரமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது இல்லை. அதனால இப்ப இவர் சொல்றது வந்து அடிப்படையில பிரதம அதாவது அதுல ரொம்ப அதாவது தான் மிகவும் கெட்டிக்காரத்தனமாகவோ இல்லை கவனமாகவோ சொல்வதாக அவர் நினைத்துக் கொண்டு சொல்றார். பாதுகாப்பு படைகள் மேல எங்களுக்கு எந்த விதமான விமர்சனமும் இல்லை, ஆனால் பிரதமர் வந்து உண்மைக்கு புறம்பாக பேசுகிறார், அதை உண்மையை சொல்வதில்லைன்னு. பிரதமர் உண்மையை சொல்வதில்லை அல்லது வந்து அது சரியான தகவல்களை கொடுக்கவில்லை என்பது இவர் எதன் அடிப்படையில் சொல்கிறார்? அதுலயே வந்து ரொம்ப வந்து டேமேஜிங் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். முதல் நாள் தாக்குதல் பொழுதே கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய வான்காப்பு வான் படைகள் முற்றாக முடங்கிவிட்டன. முதல் நாள் போரில் இந்தியா வான் படைகளுக்கு முற்றான தோல்வி அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. இது வந்து ரொம்ப ஹைலி லயபிள். அதாவது நாளைக்கு சட்ட ரீதியாக வந்து ஒரு
சார், சிவா பரமேஸ்வரன் சார், இப்போ முப்படைகளுடைய தலைமை தளபதியுமே சொன்னார், எவ்வளவு இழப்புகள் என்பது முக்கியமில்லை, இறுதி வெற்றி யாருக்கு, இறுதி வெற்றி நாம் எப்படி பெற்றோங்கிறதான் பார்க்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. சின்ன சின்ன இழப்புகள் இருப்பது இயல்பு தான் அப்படிங்கிறப்ப அது ஒரு பெரிய கேள்விக்குள்ளாகலை. ஆனால் இப்போ பிருத்திவிராஜ் சௌகான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. இப்போ அணுசக்தி துறையில தனியார் துறையை ஈடுபடுத்துறது போன்ற மசோதாக்கள்லாம் கொண்டு வர்றாங்க. இப்படி சில மசோதாக்கள் குறித்த விவாதம் வரக்கூடாது என்பதற்காக நான் பேசியதை பெரிதாக்கி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு அவரே சொல்றாரு. பிருத்திவிராஜ் சௌகானே சொல்றாரு. அதை
இல்ல, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர் வந்து எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாதுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இப்ப சாதாரண காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர் பேசினார்னா வேலை. இப்ப இதே இது பிருத்திவிராஜ் சவான் வந்து அந்த மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அந்த மாநிலத்தில் ஏதாவது ஒரு சட்டம் ஒழுங்கு தொடர்பான ஒரு பிரச்சனை வந்து அவர் இப்படி பொறுப்பற்ற வகையில் பேசுவாரா? பேசுவது யார் என்பதில் இது மிகவும் முக்கியம். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர் இப்படி பேசலாமா? தெரிந்து பேசுகிறாரா? நாளைக்கு வந்து இது கட்டாயம் வந்து ஹைலி லைபிலஸ், அதாவது சட்ட ரீதியான கேள்விக்கும் வழக்கு தொடுப்பதற்காக வாய்ப்பு அதிகமாக உள்ள ஒரு விஷயம் இது. அதனால பிருத்திவிராஜ் சவான் இது தலைமையினுடைய தூண்டுதல் அல்லது தலைமையை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் சொல்கிறாரே ஒழிய, முதல்ல அவருக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்பு சூழல்கள் குறித்து எந்த அளவுக்கு ஒரு புரிதல் இருக்கிறது என்கின்ற கேள்விகள் இதில் எழுகிறது. இப்ப இதே இது வந்து ஒரு முன்னாள் ஒரு இந்தியாவில ஒரு வான்படை தளபதி சொல்லி இருந்தாலும் அல்லது முப்படைகளின் ஒரு தலைவி ஓய்வு பெற்ற முப்படைகளின் தளபதி சொல்லி இருந்தாலும் அது ஒரு விவாத பொருளாக மாற்ற முடியும். அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு தொடர்பான புரிதலும் அனுபவமும் அது எப்படி நடைமுறைப்படுத்தப்படும் என்பதும் தெரியும். அதனால எல்லாரும் எல்லா விஷயத்துக்கும் கருத்து தெரிவிப்பது என்பதுதான் ஆஹ் இந்தியாவில் மிகவும் ஒரு பலவீனமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இது ரொம்ப வந்து எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல.
நன்றி
ஒரு முதலமைச்சராக இருந்தவர் அப்படி கூறுவது வந்து முற்றிலும் வந்து அரசியல் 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 காரணங்கள் தான்.
நன்றி நன்றி sir.
thirteen years of trust, a revolution of gratitude, one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.